இல்ல. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய இரக்கம் சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் அல்லாஹ் இரக்கத்தை 100ஆக பிரித்தா அந்த 100ல 99 அல்லாஹ் நாளை கியாமத்து நாளை தர்றத்துக்கு வைத்திருக்கிறான். துனியால் அல்லாஹ் தந்திருப்பது ஒன்றுதான். அந்த ஒன்றை தான் உலகத்துடைய தாயுடைய பாசம் குழந்தை மீது, தாயுடைய பாசம் உலகத்துல தகப்பனுடைய பாசம் குழந்தையின் மீது, சகோதர சகோதரருடைய பாசம், இன்னைக்கு உலகத்துள்ள பாசம் எல்லாம் அந்த ஒன்றை வைத்துதான். 99ஐயும் அல்லாஹ் நாளைக்கு வைத்திருக்கிறான். நாளைக்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருக்கும் அவருடைய அமலுக்கேற்ப, அவருடைய ஈமானுக்கேற்ப, அவருடைய தக்வாவுக்கேற்ப, அவருடைய உள்ளச்சத்துக்கேற்ப, அவருடைய பயபக்திக்கேற்ப அல்லாஹ் அவருக்கு நாளைக்கு கொடுக்க இருக்கிறான். அல்லாஹ் கொடுக்கும் பொழுதே சுப்ஹானல்லாஹ், மனிதனால் அதை சிந்திக்க முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்த பாக்கியங்களை அதை அல்லாஹ் தர இருக்கிறான். இதை புரிந்தார்கள் சுப்ஹானல்லாஹ், இதை புரிந்தார்கள் சஹாபாக்கள். ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கூற்றை நான் இந்த இடத்தில் இதுக்கு முதல் ஞாபகப்படுத்திருக்கிறேன், இன்றும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எல்லோரும் கவனமாக இதை கேளுங்கள். ஹசன் பசரி அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். சஹீஹ் புகாரியில் இந்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், மதீனால ஜும்மாவுடைய நாள்ல இப்படியான ஒரு ஹுத்பா ஒன்று நேரத்தில் நபி அவர்கள் ஹுத்பாவை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு குழந்தை அழுகும் சத்தம் கேட்டது. மஸ்ஜிதுள்ளுக்கு குழந்தை அழுகிறதா? எல்லாரும் திடுக்கிட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மெம்பர்ல கீழே இறங்கி வந்து அந்த மரத்தை கட்டி அணைச்சு கொண்டார்கள். அழுதது குழந்தை அல்ல, அழுதது அந்த மரம். மரத்தை கட்டி அணைக்க சஹீஹ் புகாரியில் இடம்பெற்றிருக்கும் சஹீஹான ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். அந்த மரத்தை கட்டி அணைச்சு கொண்டார்கள். அந்த மரத்தை கட்டி அணைச்ச உடனே மரம் அழுகிறதை நிறுத்திக் கொண்டது. ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஓ நபியை பின்பற்றும் மக்களே, நபியுடைய காலத்துல மரமும் அழுது இருக்குது. எதுக்குன்னா, நபியே இதுவரை காலம் மெம்பர்ல நீங்க ஏறுவதற்கு முன்பு மரத்தை பிடிச்சு கொண்டுதான் இந்த அசாவை போல ஹுத்பாவை நடத்தினீங்க. இன்றைக்கு மரத்தை விட்டுட்டு நீங்க மெம்பருக்கு போனதினால எனக்கும் உங்களுக்கும் டிஸ்டன்ஸ் ஆயிருச்சு. உங்களோட கைப்பட்ட பாக்கியத்தை நான் இழந்து விட்டேன் என்று மரம் சொன்னது. ஹசன் பசரி கேட்கிறாங்க, மரத்துக்கு இருந்த பாசம் இல்லாலும் இந்த மனிதருக்கு இல்லையா?
மரத்துக்குள்ள பாசம் நபியோடு இந்த மனிதர்களுக்கு இல்லையா என்று கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு பெண் மதீனாக்கு வந்த நேரம் தாய்மார்களே, அந்த பெண்ணுக்கு சொல்லப்பட்டதை நபி அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள் என்றே அந்த பெண்ணுடைய உயிரே போய்விட்டது. நானும் நீங்களும் உண்மையான பாசம் உள்ளவர்கள். அல்லாஹுடைய ரசூலுடைய கட்டளை மாற்றமாக எதுவும் வரும் என்றால் அதற்கு எங்களுடைய உயிரை அர்ப்பணமாக்கவும் நாம் ஆயத்தமாக இருக்கிறோம் என்ற அந்த தூதை இந்த ஷாபான் ஷஹ்ரி, ஷாபான் என்னுடைய மாதம் என்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு போனார்கள்.